புதுசாக வந்து ஒரு வீடு வாங்கலான்னு சொல்லிட்டு நியூ கன்ஸ்ட்ரக்டட் ஹோம், அது இன்னும் வந்து யாரும் குடி போகல, புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அதில் வந்து இப்போ கீழே வந்து இது போட்டிருக்காங்க, அதாவது சிமெண்ட் கல் போட்டு பேஸ்மெண்ட் போட்டிருக்கிறதாகவும் அது ஒரு நியூஸ் சொல்லியிருக்காங்க. பட் அதே மாதிரி வந்துட்டு கொஞ்சம் இப்போ இன்னும் யாரும் குடி போகவே இல்லை, கொஞ்சம் இதாக தெரியுது, வெடிச்சிருக்கு. அதாவது ஸ்டெப்ஸ் ஏறுற இடத்துல வந்து லைட்டாக வெடிச்சிருக்கு. இது வந்து எது மேஜர் இஷ்யூவா என்னன்றது தெரியல. அதான் உங்கள்கிட்ட ஒரு ஐடியா கேட்கலாம்.
சிமெண்ட் கல்னா நீங்கள் எதை மீன் பண்ணுறீங்க? ஃப்ளையாஸ் கல்லை சொல்கிறீங்களா?
இல்லை, உங்கள் சிமெண்ட் கல்லுன்றது மட்டும்தான். அது வந்து நான் விசாரிச்சப்ப சிமெண்ட் கல் பேஸ்மெண்ட் போட்டிருக்குன்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க.
அதுதான் ஃப்ளையாஸ் கல்லை தான் வந்து ஒரு சிலர் சிமெண்ட் கல்லுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
பட் அது Okay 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 sir.
Fly ash கல் வந்து கீழே பேஸ்மெண்ட்டுக்கு போடுறது அட்வைசபிள் தான், தவறு இல்லை, நல்லதுதான், நல்லது தான், தவறு இல்லை.
என்ன sir? Okay okay sir, okay sir,
அடுத்து வந்து சிமெண்ட்டில் கட்டின எல்லா கட்டடமும் வெடிக்கும்.
okay sir, okay.
நீங்கள் வந்து வெடிப்பே வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா மண்ணுலேயோ சுண்ணாம்புலேயோ கட்டடம் கட்டுங்க,
அப்படியா சார்? ஓகே ஓகே okay
சரிங்களா? செங்கல் செவுரு வச்சு கட்டினதுல சிமெண்ட் பயன்படுத்தி கட்டினது எல்லா செவரும் வெடிக்கும்.
வெடிக்கும். Okay sir, okay sir, okay
இது ஜென்ரலான கான்செப்ட். அப்புறம் இந்த பால்கனி நீட்டிட்டு இருக்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக வெடிக்கும். அது வந்து cantilever வந்து டிஃப்ளெக்ஷன் ஆகும்.
okay
அந்த டிஃப்ளெக்ஷன் ஆகாத அளவுக்கு டெப்த் கொடுக்கணும். அந்த அளவுக்கு அவசியம் இல்லை.
okay
ஆனால் அந்த இடத்துல என்ன பண்ணணும், வெர்டிக்கல் ஜாயிண்ட் விட்டு கட்டிடலாம்.
okay sir, okay.
பலர் வந்து ஜாயின் பண்ணியே கட்டிடுவாங்க. அது அப்புறம் கடைசியில் வெடிக்கும். அது எந்த இடத்துலையும் மாற்ற முடியாது.
Oh okay okay okay.
அப்புறம் வந்து ஸ்லாப்ல 4 பக்கம் பாருங்க, ஒரு எல் டைப்ல 4 கார்னர் இருக்குல்ல, கைப்பிடிச்ச ஒரு நேர் கீழே ஸ்லாப்ல
ஆ ஆமாம் சார், ஆமாம். ஆ ஆ okay sir, okay
அந்த இடம் வந்து அப்பர்டு டார்சன் சொல்லுவாங்க. அது டார்சன் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் போட்ட கட்டடத்தை முதல் கொண்டு அந்த வெடிப்பு வந்துகிட்டு தான் இருக்கு, நிறுத்த முடியாது,
okay okay sir, okay
சரிங்களா? அப்புறம் என்ன சொல்ல, இந்த ஜன்னல் கட்ட சீல் காங்கிரீட் போட்டிருந்தால் வெடிப்பு பெருசா வராது, இல்லாட்டி லைட்டா வரும்,
okay sir, okay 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 okay.
சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஜென்ரலா வரக்கூடிய வெடிப்புகள் வந்துகிட்டு இருக்குங்க. அந்த வெடிப்புகள் பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது பில்டிங் கட்டி ஒரு வருஷத்துல இருந்து அந்த வெடிப்பை வந்து நல்லா கண்கூட பார்க்கலாம்.
ஆமாம், இப்போ அது வந்து 6 months இருக்கும். 6 months இருக்கும், 1 இயர் இருக்கும்.
அதான் 6 மாசத்துலயே உங்களுக்கு வந்து வெடிக்கிறது ஸ்டார்ட் ஆயிரும்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு 2 வருஷத்துக்கு வெடிக்கும்,
ஓகே சார்.
அதுக்கு மேல வெடிக்காது.
ஓ சரி sir, okay sir, okay sir, okay.
அதுக்கப்புறம் நீங்க அதை டச்சப் பார்த்து நீங்க வந்து ஒயிட் வாஷோ அல்லது பட்டியோ ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் டெவலப் ஆகாது,
ம் okay sir, okay sir, okay sir, okay
சரிங்களா? நான் கட்டின building எல்லாமே வெடிக்காதுங்கன்னு நான் சொன்னேன்னா நான் வந்து 1ஆம் number fraud
okay sir, okay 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 sir. இல்லை, அதனால இது மேஜர் இஷ்யூ எதுவும் வருமா சார்? அந்த ஒரு டவுட் தான்.
சார். அதுதான் சொல்றேனே, இதுதான் வருங்கிறேன் நான்.
ஓகே ஓகே, அதாவது வெடிப்பு இருக்கும், அது ஒரு 2 வருஷத்துக்குள்ளே இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம சரி பண்ணிக்கலாம்.
வராது. அதுக்கு மேல வெடிப்பு வந்துச்சு அப்படின்னா தப்புனால வெடிப்பு வருதுன்னு அர்த்தம்.
ஆ சரி சார். Okay okay okay. ஆ
இது வரையில வர்றது எல்லாமே வந்து ஸ்ரிங்கேஜ்னு சொல்லுவோம். அதாவது இந்த சிமெண்ட் வந்து சுருங்கி விரியிற வேலையை செய்யுங்க. அந்த தண்ணியெல்லாம் வெளியில போனதுக்கு பின்னால அந்த இது ஒரு சர்டன் லிமிட் வரையில அது எல்லா வேலையும் முடிச்சிடும்.
okay sir. Okay okay sir. Okay sir.
அப்புறம் பாத்தீங்கன்னா வெடிப்பு வந்து பாத்தீங்கன்னா மேற்கு புறமும் தெற்கு புறமும் தான் ரொம்ப அதிகமா வெடிக்கும் செவுத்துல.
Okay sir. Okay okay.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அங்க ஃபுல்லுமே வந்து வெயில் அதிகமா படும், மத்தியான வெயில்.
ஆ ஆ ஆ
அப்புறம் மேல மொட்டை மாடி மேல நீங்க பொடி ஜல்லி வச்சு காங்கிரீட் சிப்ஸ் காங்கிரீட் போட்டு தளம் வச்சிருந்தாங்க அப்படின்னாலோ, இல்ல மேல சிமெண்ட் தளம் இருந்துச்சுன்னா ஓப்பன்ல இருக்கக்கூடிய சிமெண்ட் தளம் எல்லாத்துலயுமே வெடிக்கும்.
okay sir. Okay sir. Okay
வெடிக்காம எல்லாம் இருக்காது, கண்டிப்பாக வெடிக்கும்.
okay sir. Okay
யார் வேலை செஞ்சாலும் சரிங்க, என்ன பெரிய சிமெண்ட் போட்டாலும் சரிங்க, நீங்க போய் லண்டன்ல இருந்து சிமெண்ட் வாங்கிட்டு வந்து போட்டீங்கனாலும் வெடிக்கும்.
okay sir. Okay sir. Okay sir.
ஏன்னா எல்லாரும் ஜென்ரலா பயந்து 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 இருக்கிறது இந்த வெடிப்பு பார்த்தா பயப்படுறாங்க. அது அடுத்தவங்க வீட்டுக்கு பண்ணனா பெருசா தெரியாது, தனக்குன்னு ஒரு வீட்டை கட்டும் போது வெடிக்குது அப்படிங்கும் போது கொஞ்சம் உள்ள கருக்கருக்குன்னு இருக்குங்க.
Okay sir.
ஆனா இந்த கருக்கருக்குன்னு வரக்கூடாதுன்னா நீங்க பேசாம மண்ணுக்கும் சுண்ணாம்புக்கும் போயிடணும்.
அப்படியா? Okay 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 sir. Okay sir.
மெயினா வந்து சிமெண்ட்டை பயன்படுத்தி பண்றது எல்லாத்துலயும் வெடிக்கும். அது இந்த மாதிரி ஐட்டங்கள் வெடிக்கவே செய்யும்.
Okay sir. Okay sir.
அப்புறம் காங்கிரீட்டும் செங்கலும் எந்த இடத்துலையுமே ஜாயிண்ட் ஆகாது,
Okay sir. Okay sir.
அந்த இடமெல்லாம் வெடிக்கும்.
Okay sir. Okay okay.
அது வெர்டிக்கலா இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் அதிகப்படியா வெடிக்கும். அது ஹரிசாண்டலா இருக்கக்கூடிய இடத்துல வெடிக்காது. காரணம் என்னன்னு கேட்டால் லோடு மேல லோடு உட்கார்ந்து இருக்கிறதுனால அது கம்மியா இருக்கும்.
ஆ ஆ
வெர்டிக்கலா இருக்கிற இடத்துல காங்கிரீட்டும் அதாவது பில்லருக்கும் செங்கல் செவத்துக்கும் இடையில வெடிக்கும்.
Okay sir. Okay
அது வெடிக்காம இருக்கிறதுக்கெல்லாம் ஃபைபர் மெஸ் அது எல்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் வச்சு பண்ணியும் வெடிக்குதுங்க
ஓகே சார். வெடிப்புன்றது நார்மல் தான், அது எதுவும் பண்ண முடியாது.
சார். அது இடிஞ்சு தலையில விழுகாது sir.
Okay sir. Okay okay
மெயினா சொல்ல போனா அதுதான். அதுக்கு அது வந்து shrinkage ஆகும்.
okay
ஆனதுக்கு பின்னால அதை பேக் பண்ணி ஒரு டச்சப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளவுதான். அதுக்கு மேல அது டெவலப் ஆகாது.
okay sir. Okay sir. Okay sir.
அந்த கட்டடத்துல எங்காவது தப்பு பண்ணி ஃபெயிலியரா இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஃபெயிலியர் என்னைக்கா இருந்தாலும் வெடிப்பு பெருசாகும், ஒரு நாளைக்கு இடிஞ்சு விழுகும். நான் சொல்றது வந்து ஸ்ட்ரக்சர்லயே தப்பான கான்செப்ட்ல கட்டியிருந்தாங்க அப்படின்னா
Oh okay ஓகே ஓகே சார். நான் அதை என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியுமா சார்? ஆக்சுவலி எனக்கும் இதுக்கும் எதுவும் சம்மந்தம், இதை பற்றி எதுவும் நாலேஜ் இல்லை. நான் என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியுமா? ஏன்னா ஆல்ரெடி ஃபுல்லி கன்ஸ்ட்ரக்டட் அது.
நானே வந்தாலும் பண்ண முடியாதுங்க.
Okay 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 sir. Okay
அது வேலை செய்யும் பொழுது சரியா செஞ்சிருக்காங்களாங்கிறது வேலை செய்யும் பொழுதுதான் தெரியும்.
okay
இல்ல அந்த பிரச்சனை பெருசானதுக்கு பின்னால ஓ பிரச்சனை ஆயிருக்கு அப்படின்னா இந்த காரணத்தினால ஆயிருக்கு அப்படின்னு ரெண்டாவது சொல்லலாம். சும்மா வந்து நானும் உங்க வீட்டை பார்த்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பொய்யும் பேசிக்கலாம், நல்லா இருக்குதுங்க, ஐயோ இதெல்லாம் தப்பு தப்பா செஞ்சிருக்காங்கன்னு. ஏன்னா அப்ப தப்புன்னு செஞ்சா தானே இந்த ஜோசியார் சொல்ற மாதிரி உங்களுக்கு இந்த குறை இருக்குதுங்கன்னு சொன்னா தான் அதுக்கப்புறம் ஜோசியார் பேச கேட்பாங்கல்ல.
ah கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
அந்த மாதிரி வேணா உங்களுக்கு குறை சொல்லி ஏதோ ஒன்று என் பேச்சு கேட்க வைக்கலாம்.
ஓகே,
ஆனா உண்மையிலேயே வந்து நானே வந்தாலும் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. Okay
பிரச்சனை நடந்ததுக்கு பின்னாலதான் தெரியும், ஓ இது பிரச்சனை நடந்து விட்டதுன்னு. இல்ல வேலை செய்யும் பொழுது ஆன் ப்ராஜெக்ட்ல வந்து பார்த்தோம்னா ஓகே இது சரி இது தப்புங்கிறத சொல்ல முடியும்.
okay sir, okay sir, okay
finishing பண்ணனதுக்கு பிறகால அந்த நீங்க பட்டி வாத்து பெயிண்ட் அடிச்சதுக்கு பிறகால இது தப்பு இருக்குது சரி இருக்குதுன்னு சொல்ல முடியாது.
okay sir, okay
failure வந்ததுக்கு பிறகால இதனால இந்த ஃபெயிலியர் வந்திருக்கு அப்படிங்கிறத அப்புறம் சொல்லலாம்.
okay sir, okay okay
நல்லா இருக்கும்போது தெரியாதுங்க
okay sir, okay. புரியுது சார், புரியுது. ஆ ஓகே சார், ரொம்ப நன்றி.
சார். பாடியில நீங்க வந்து உடம்புல என்ன பிரச்சனை வருந்தா எப்படி வைத்தியம் பாக்குறீங்களோ அதே தான் சார் கட்டடத்துக்கு.
ஓகே சார், ஓகே.
ஒரு புண்ணே வந்துச்சுனாலும் புண்ணு சீ பிடிச்சி நல்லா பெருசாக பின்னால தானே கிழிச்சு விட முடியும்.
கண்டிப்பாக சார்,
வீங்கும் போது பண்ண முடியாதுல்ல.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
அதே மாதிரி தான் சார் கட்டடத்துக்கு பிரச்சனை பெருசானதுக்கு பின்னால தான் அதை ரிப்பேர் பண்ண முடியும்.
Okay sir, okay sir, okay
அந்த ஸ்டேஜ் வந்தா தான் அது என்னங்கிறது கண்டுபிடிக்க முடியும். அது வரையும் தெரியாது.
okay okay sir, okay. ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்களோட டைம் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க. Thank you sir.
பரவாயில்ல சார், உங்கள் வாய்ஸை நான் உபயோகப்படுத்திக்கிறேன் சார். நன்றி சார்.
நன்றி sir, thank you sir, thank you.
Okay okay okay.